நீ மணிமண்டபத்துடைய மாற்றத்தை பற்றி அண்ணன் ரொம்ப விரிவாக சொன்னார். அதுக்கு எவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணியிருக்கணும், எவ்வளோ பெரிய போராட்டம் நடந்ததுன்றத சொன்னார். அண்ணன் மூர்த்தி அண்ணனுடைய அதனுடைய பங்கு என்னன்றது கூட கடைசியாக சொன்னார். அண்ணன் மூர்த்தியனுடைய அந்த இறுதி, அவருடைய இறுதிய பங்கு இல்லைன்னா இது நடந்திருக்குமாங்கிற ஒரு சந்தேகம் தான். அந்த அளவுக்கு இதோடைய பங்குன்னா பெரிய போராட்ட மத்தியில் ஒரு கொடை அமைஞ்சிருக்குதுன்னு அண்ணன் சொன்னார். அப்போ என்னன்னும் போது நம்ம இவ்வளோ போராட்ட வேண்டிய அவசியம் என்ன? அது 5 ஏக்கரை ஒதுக்குது, அப்புறம் 1.5 ஏக்கர் ஆச்சு, 3 ஏக்கர் பக்கத்தில் இருக்குது. அது போல் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கொடையாக இருக்கக்கூடிய ஒரு செங்கல்ல இதுக்கு எவ்வளோ பெரிய போராட்டம் 96ல தான் நடந்தது. இந்த ஆட்சி அதிகாரம் ஆட்சி அதிகாரம் பொன்கிருஷ்ணன் சொன்ன போது 95ல உத்தரப்பிரதேசத்தில் நம்மளுடைய சகோதரி அக்கா முதலமைச்சர் ஆகணும்னு மணிமண்டபம் நடந்தது. இதே போல கட்டப்பட்டது. எத்தனை ஏக்கர்னும் போது 170 ஏக்கர்ல கட்டப்பட்டது. 170 ஏக்கர்ல கட்டப்பட்டது. கண்ணை மூடி கண்ணை திறந்து பாருங்க, 170 ஏக்கர்னா பாருங்க. அந்த 107 ஏக்கர்ல பட்ஜெட் எவ்வளோன்னும் போது 1 கோடி இல்லை, 10 கோடி இல்லை, 100 கோடி இல்லை, 200 கோடி இல்லை, 1000 கோடி இல்லை, 4000 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் அது. அந்த 4000 கோடிக்கு பட்ஜெட்ல ஒரு மணிமண்டபத்தை கட்டி நம்ம இந்த வர்ணாசிரம கொள்கையை, மனு தர்ம கொள்கையை, பார்ப்பன கொள்கையை எதிர்த்த மகாத்மா பூலே, சத்ரபதி சாகு மகராஜ், நாராயணகுரு, தந்தை பெரியார், பாபா அம்பேத்கர், கான்சிராம்ஜி அடையாளமா அந்த 4000 கோடியில அடையாளமா இருக்கு. அங்க போய் பார்த்தீங்கன்னா பாபா அம்பேத்கருடைய படத்தை பார்க்கும்போது ஆபிரகாம் லிங்கன் எப்படி உட்காந்துங்கிறா அதே போல ஒரு உருவ அமைப்பு இருக்கும். அன்னைக்கு சேகரனோட நண்பர் கூட அங்க போயிட்டு என்ன மாதிரி பிளேஸ் அது, டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது, ரொம்ப என்ஜாய் பண்ண அந்த இடத்த, இங்கே பாருங்கன்னு ஃபோட்டோலாம் எடுத்து காட்டினார் அண்ணங்கிட்ட. அந்த அளவுக்கு பாபா சாஹேபுடைய மணிமண்டபத்தை 4000 கோடியில் அமைஞ்சது. உடனே நீதிமன்றம் அதை ஸ்டே பண்ணாங்க, தடை உத்தரவு, அதை ஓப்பன் பண்ணக்கூடாது. உடனே அதை ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணோன்னு நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுது, மாயாவதி அரசு நெருப்பு கூட வளருது, நெருப்பு கூட விளையாடுது மாயாவதி அரசுன்னாங்க. அடுத்தது வந்த நெருப்பாச்சு நீராச்சு. பாபர் மசூதி நான் தான் இடிச்சேன்னு சொல்லிட்டு என் தலைமையில தான் இடிச்சேன்னாங்க. ஓப்பன் பண்ணிட்டாங்க. அடுத்தது வழக்குக்கு வந்தது. வழக்கு வந்தோன்னா வழக்குல போயிட்டு இருக்கிற மகாத்மா காந்தி கணக்கெல்லாம் எடுத்து போய் வச்சாச்சு.
நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் நான் சொல்ல வழக்கு இந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் மணிமண்டபோடைய வழக்கு தான் விசாரிக்கணும். நீங்கள் தேவையில்லாத கணக்கெல்லாம் கொண்டு வந்துக்கிறீங்க, இதை எப்படி நான் விசாரிக்குதுன்னும் போது மகாத்மா காந்தியிலேருந்து இந்திரா காந்தியிலேருந்து ராஜீவ் காந்தி ஸ்ரீபெரும்புத்தூர் கணக்குலேருந்து எல்லாத்துக்கும் வச்சுட்டு, அது அமெரிக்க டாலர் கிடையாது, அதுவும் இந்தியன் மணி, இதுவும் இந்தியன் மணி. நீங்கள் எப்படி ஒரு தேசத்துக்கு பிதான்னு சொல்றீங்களோ அதே போல ஒரு கான்ஸ்டியூஷன், ஃபாதர் ஆஃப் கான்ஸ்டியூஷன் அவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அவருக்கு எப்படி ஒரு பிதாவோ அதே போல இவரும் ஒரு தந்தை நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா கேஸை முடியாது. இப்போ அந்த அதிகாரம் வந்த பிறகு 5 கோடி 1.5 கோடி ஆச்சு, 5 ஏக்கர் 1.5 ஏக்கர் ஆச்சு. அதுக்கப்புறம் 170 ஏக்கரோட முடியல. கன்சுராமையுடைய நினைவேந்தல் பார்க் அது எவ்வளோனா 200 ஏக்கர். பகவான் புத்தருடைய அது ஒரு 100 ஏக்கர். அதுபோல் 17 மாவட்டத்தை பௌத்த மாவட்டமாக அறிவிச்சாச்சு. இதுதான் மக்கள்கிட்ட வெகஞ்சிக்கிட்ட ஒரு இது. இதையே பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்படி பிரச்சாரம் பண்ணாங்க? அந்த அம்மா சிலையை அவங்களே வச்சுட்டாங்கப்பா. என்கிட்ட ஒரு வந்து சொல்றாங்க, என்னப்பா 4000 கோடிக்கு அந்த அம்மா சிலை வச்சுட்டாங்களாப்பா. ஒரு சிலை 1 கோடி ஆகும், 10 கோடி ஆகும், 100 கோடி, 4000 கோடி எப்படி ஒரு சிலை ஆகும்? அப்படியா? ஆமா, 4000 கோடி ஆகாது. அது ஒரு பாபா சாஹேபுடைய மணிமண்டபங்கிற சொல்றதுக்கு இல்லை, இது ஒரு பிரச்சாரமா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அம்மா சிலையை அவங்களே வச்சுட்டாங்க. அந்த அம்மா சிலையை அவங்க வைக்கல. இன்னைக்கு இந்த நோட்டீஸ் போட்டு இருக்கிறோம். இந்த நோட்டீஸ்ல ஏன் என் போட்டோ இல்லை? ஒரு பாபா சாஹிப்புக்கு நம்மளுக்கும் எட்டாத தூரத்துல இருக்கிறோம், எட்டாத தூரத்துல இருக்கிறோம். ஏன் இல்லை? அப்புறம் எல்லா நோட்டீஸ் இதுல பாருங்க, பாபா சாஹேப் ஸ்டாம்ப் சைஸ் ஆயிடுவாங்க, தலைவர் பெரிய சைஸ் ஆயிடுவாங்க. இந்த நோட்டீஸ்க்கு படம் போடாததுக்கு ஏகப்பட்ட கேள்வி. அப்ப பாபா சாஹேபுடைய லட்சிய கனவை நினைவாக்கணுங்களுக்கு அது பக்கத்துல ஒரு சிலை வைக்கிறது என்ன தப்பு? அது பக்கத்துல ஒரு சிலை வச்சுட்டாங்க. இந்த வரிசை பட்டியல அவங்க பக்கத்துல ஒரு சிலை வச்சாச்சு. அந்த சிலையை மட்டும்தான் புகைப்படம் எடுத்து வீடியோ எடுத்து காட்டினாங்க தவிர அங்க இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ஒரு அரசியலை காட்டவே இல்லை. எங்க சுத்தி போனாலும் சரி, நொய்டா அங்க போனாலும் தலித் பண்பாட்டு மையம், அங்க புத்தருடைய விளையாட்டு திடலா பெரிய இன்டர்நேஷனல் கார் பந்தயம் அந்த மைதானத்தை அங்க அமைச்சிருக்கிறாங்க. அங்க உலக நாடு முழுக்க இருக்கக்கூடிய அந்த பந்தயத்துல வந்து கலந்துக்கிறாங்க, கார் பந்தயத்துல. அங்க பார்த்தீங்கன்னா புத்தர்ன்றது பதிவாகுது. டெண்டுல்கர் மாதிரி 1 லட்சம் பேர் அந்த அந்த பார்வையாளரை பார்த்துக்கினாங்க, அங்க கலந்துக்கினாங்க. கலந்துக்கிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எழுதுறாங்க, 10 நிமிஷம் வரும் traffic ஜாம் ஆகல, புத்தா ஃபார்முலா கார் பந்தயம் நடக்குதுங்க.
1 லட்சம் பேர் கலந்துனாங்க. உலக நாடு முழுக்க வந்து கலந்துக்கினாங்கன்னா, அப்போ 1 லட்சம் பேர் வந்து உலக நாடு முழுக்க வந்து கலந்துக்கின பிறகு புத்தர் அடையாளம் ஆகுது. அது எதிர்க்க பார்த்தீங்கன்னா தலித் பண்பாட்டு மையம்னு இருக்குது. இப்போ தலித்துனா யாரு? 1 லட்சம் பேர் வெளிநாட்டுக்காரர் வந்து தலித்துனா யாருன்னும் போது, தலித்துனா பூர்வக்குடி, இங்கே இருக்கக்கூடிய பறையர்கள், பள்ளர்கள், சக்கிலியர்கள், மகர்கள், மாங்குகள், மாதிக, மாலா, எது வேணா சொல்லலாம். அப்போ வந்து வந்து 1 லட்சம் பேர் பார்வையிட்டு அது எதிர்க்க பார்வையிட்டாங்கன்னா, இது யார் சிலை? பாபா அம்பேத்கரோட சிலை. யாரு? ஃபாதர் ஆஃப் கான்ஸ்டியூஷன். இவர் யாரு? மகாத்மா புலே. இவர் தான் கல்விக்கு தந்தை. இவர் யார்? சத்ரபதி சாகு மகாராஜ், அவர் இடஒதுக்கீடு தந்தை. இவர் யார்? தந்தை பெரியார், ஒரு பகுத்தறிவு பகலவன். அப்படியே ஒரு ஒருத்தரும் ஐடென்டி பண்ணலாம். இது 1000 வருஷம் 500 வருஷம் ஆனாலும் சரி, 1000 வருஷம் வந்தாலும் அழியாத ஒரு இது இருக்குது. இன்னைக்கு தாஜ்மஹாலை பார்க்குறோம். உலக அதிசயம் 7 அதிசயம் ஒன்று. அதை ஒரு வரலாறுலாம் படிச்சீங்கன்னா ரொம்ப அருவருப்பாக இருக்கும். ஆனால் உலக அதிசயத்தில் 7 அதிசயத்தில் அது ஒன்று ஆயிடுச்சு. 7 அதிசயத்தில் ஒரு அதிசயம் ஆயிடுச்சு அது. இப்போ அதுதான் வரலாறு. அது போல இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த உத்தரப்பிரதேசத்தில் போய் அந்த மணிமண்டபத்தை பார்க்கும் பொழுது, தலித் பண்பாடு மையத்தை பார்க்கும்போது, 17 மாவட்டத்தை பார்க்கும்போது 500 வருஷம் ஆனாலும் இதுதான் வரலாறு. இங்கே ஒரு தலித்து ராணி இந்த மண்ணை ஆண்டாங்கன்ற வரலாறு.